ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? நாம் வந்து பல காரணங்களுக்காக பலரை வெறுப்போம். ஆனால் இந்த ஒரு ரகசியம் தெரிஞ்சதுன்னா எந்த காரணத்திற்காகவும் யாரையுமே வெறுக்க மாட்டோம். மகாபாரதத்தில் யுத்த மைதானத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து விஸ்வரூப தரிசனம் காட்டுவார். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ராஜாவாக, சாமியாராக, பிராமணனாக, சத்திரியனாக, சூத்ரனாக எல்லாமாகவும் அவர் இருக்கிற மாதிரி வரும். அதில் நிறைய ரகசியம் ஒளிஞ்சு இருக்குது. கிருஷ்ணர் அப்படிங்கிறது வந்து இந்த பூமியில் பிறந்த மகான் ஆத்மா. அவரை விட உயர்ந்தவர் இந்த பூமியில் பிறந்தவர்களில் யாரும் கிடையாது. ஸோ கடவுளுக்கு ஈக்குவலானவர், அதனால்தான் அவரையே கடவுள் அப்படின்ட்டு வழிபடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பரிசுத்தமானவர். ஆனால் எப்போ அப்படின்னா அவர் கிருஷ்ணராக பிறக்கும் பொழுது மட்டுமே. கிருஷ்ணராக எப்போ பிறந்தார் அப்படின்னா ஆதியில் பிறந்தார், இந்த பூமியின் தொடக்கத்தில் பிறந்தார், முதல் யுகமாகிய சத்யுகத்திலும் ஆரம்பத்தில் பிறந்தார். ஸோ அது பக்தி மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா பிரளயம் ஏற்படுது. அதுக்கு பிறகு கடலில் ஒரு ஆளிலையில் கிருஷ்ணர் குழந்தையாக கால் கட்டை விரலை சூப்பிட்டு வர மாதிரி காட்டியிருப்பாங்க. அப்படின்னா அர்த்தம் முதல் குழந்தை அப்படின்ட்டு. அதுக்காக கடலில் பிறக்கிறாருன்னு அர்த்தம் கிடையாது. முதல் குழந்தையாக அவர் வரார் சத்யுகத்தில். அப்படின்னா அதுக்கு முன்னாடி மனிதர்களே கிடையாதான்னு அர்த்தம் கிடையாது. ஒரு விதத்தில் ஆதாம்னு சொல்கிறது கூட கிருஷ்ணரை தான் சொல்லப்படுது. அப்போ என்னென்னா அதுக்கு முன்னாடி இருந்தது கலியுகம். இது வந்து நான்கு யுகம், சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் பக்தி மார்க்கத்தில் பார்த்துருப்போம் இல்லையா? இது இந்த கலியுகம் வந்து அழியும். அந்த கலியுகம் அழிந்து மீண்டும் இதே பூமி சத்தியுகமாக மாறும். ஸோ அப்போ கலியுகத்து மனிதர்கள் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் மற்றும் எல்லா பாவத்திலும் மூழ்கி இருப்பவர்கள் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய உலகம். ஆனால் சொர்க்கத்தில் காமம்னா என்னன்னே தெரியாது, கோபம்னா என்னன்னே தெரியாது, பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாகலே தவிர காமத்தினால் கிடையாது. தூய்மையாக இருக்கக்கூடிய ஆத்மாக்களின் எண்ணங்களுக்கு அவ்வளோ சக்தி இருந்துச்சு சத்தியுகத்தில். ஸோ அப்படி இருந்த யுகம்தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழான நிலை அடையும் போது திரேதா யுகமாகுது. அதை விட இன்னும் கீழான நிலை அடையும் போது துவாபர யுகம். அதை விட ரொம்ப ரொம்ப கீழான நிலை அடையும் போது கலியுகம். கலியுகத்திலையும் ரொம்ப கீழான நிலையில தான் இப்போ நாம் இருக்கிறோம்.
அப்போ கிருஷ்ணருக்கு முன்னாடியும் மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனால் கிருஷ்ணர் தான் முதன் முதலாக காமம் இல்லாமல் பரிசுத்தமாக பிறந்த குழந்தை. ஸோ அதுக்கப்புறம் பிறக்கிறவங்க எல்லாருமே அதே மாதிரி பரிசுத்தமாகவே பிறப்பாங்க. அப்போ தான் இந்த சத்தியுகம் திரத்த திரேதாயுகம் ரெண்டும் சேர்த்து சொர்க்கம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கிருஷ்ணரை மட்டும் நாம் ஏற்றுக்கும். ஆக்சுவலாக கிருஷ்ணருக்கு பொருத்தமானது அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் பொருந்தும். ஸோ எல்லாருடைய கதையும் சொல்ல முடியாது இல்லையா, அதனால் ஒருத்தருடைய கதை சொல்கிறோம். அந்த கிருஷ்ணர் இப்போ எங்கே போனார்னா எங்கேயும் போகல. அவர் நம்மை மாதிரி மனிதனாகத்தான் பிறந்தார், மனிதன்தான் அவர். ஆனால் எல்லாத்துலேயும் உயர்வானவர். அழகு, ஆரோக்கியம், செல்வம் எல்லாத்துக்கும் மேலே தெய்வீக குணம். அங்கே இருக்கிற எல்லோருக்கும் தெய்வீக குணம், அன்பு, அமைதி, ஆனந்தம், தூய்மை இதை தான் இருக்கும். அதுலேயும் உச்சத்தில் இருக்கிறவர் கிருஷ்ணர். ஸோ அப்படி உச்சத்தில் இருந்தவர் அடுத்தடுத்த ஜென்மத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய குணங்கள் எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே வருது. மறுஜென்மத்தில் அவரும் வருகிறார். ஸோ கடவுளுக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசமே இதுதான். கடவுள் மறுஜென்மத்தில் வருவதில்லை, தாயின் கர்ப்பத்தில் ஒருபோதும் பிறப்பதில்லை. அப்படி இருக்கக்கூடியவர் சிவனை தவிர வேறு யாருமே கிடையாது. இந்து வேதங்களே பார்த்திங்கன்னா சிவன் இந்த அப்பா அம்மாவுக்கு பிறந்தாங்கன்னு ஒரு கதையும் இருக்காது. சிவன் இறந்துட்டாரு அப்படின்னும் இருக்காது. மற்றபடி கிருஷ்ணர் பிறக்கிறாரு இறக்குறாருன்னெலாம் கதை இருக்குது. ஆனால் அந்த கதை நிஜம் கிடையாது. பட் அதில் சொல்லப்பட்ட வெளிப்பட்ட செய்தி என்னென்னா பிறக்கக்கூடிய ஒரு மனிதன் அப்படிங்கிறது தான். இயேசு எல்லாருக்குமே அது பொருந்தும். ஆனால் கிருஷ்ணர் வந்து சொர்க்கத்தின் முதல் குழந்தை, முதல் இளவரசன். ஸோ இந்த பூமி சொர்க்கமாக இருக்கும், தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்போம். ஸோ அப்படி இருந்தவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய குணம் குறைய குறைய செல்வமும் குறையும், ஆரோக்கியம் குறையும், அழகு குறையும், ஆயுள் குறையும். ஆனாலும் கெட்ட குணம் வராது, நல்ல குணம் குறைஞ்சிக்கிட்டே வரும். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சொர்க்கமாக இருக்குது. அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் இதே பூமி நரகமாகுது. ஏன்னா மனிதனுக்குள்ள பாவம் சேர ஆரம்பிக்குது. கிருஷ்ணரை மட்டும் வச்சுக்கோ. கிருஷ்ணரே இங்கே பிறக்கும்போது கொஞ்சம் காமம், கோபம் இதெல்லாம் எட்டி பார்க்க ஆரம்பிக்குது. அது காரணம் என்ன, உடல்ன்ற உணர்வுக்கு உடல் உணர்வு மேலோங்க ஆரம்பிக்குது. ஸோ அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பாவம் செய்ய ஆரம்பிக்கிறோம். போக போக பாவங்கள் அதிகமாகுது. கிருஷ்ணரும் இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா முதல்ல பாவம் செய்ய ஆரம்பிக்கிறவரே அவர் தான். முதல் முதல்ல பரிசுத்தமானவரும் அவர் தான், முதல் முதல்ல பாவம் செய்ய ஆரம்பிப்பவரும் அவரே. ஸோ அதோடைய நினைவாக தான் தேவதைகள்லாம் வந்து காமத்தில் ஈடுபடுற மாதிரி சில சிலைகள், தெய்வங்கள் காமத்தில் ஈடுபடுற மாதிரி சில சிலைகள் சில கோயில்களில் இருக்கும். சரி, அப்படியே மறுஜன்மம் எடுத்து எடுத்து எல்லாத்தையும் இழக்கிறோம். அப்போ கிருஷ்ணர் அங்கே விஸ்வரூப தரிசனம் காட்டுறதுடைய அர்த்தம் என்னென்னா, நானே தெய்வமாகவும் இருந்திருக்கிறேன். இது ஆக்சுவலாக சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்னு சொல்கிறோம் இல்லையா? சத்தியுகத்தில் இருக்கிறவங்க தான் முழுமையான தேவதைகள். இவங்களும் தேவதைகள் தான், பட் முழுமையான தேவதைகள்.
திரேதாயுகத்துக்கு வரும்போது அவங்க சத்திரியர்கள், துவாபர யுகத்துக்கு வரும்போது வைசியர்கள், கலியுகத்துக்கு வரும்போது சூத்திரர்கள். ஸோ இது தெரியாமல் மனிதர்கள் இங்கே இருக்கக்கூடிய ஜாதியை தான் அப்படி பிரிக்கிறாங்கன்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இது வர்ணம். வர்ணம்னா கலர் இல்லையா? ஒரு கலரான ஒரு பொருள். வீட்டுக்கே வெள்ளையடிச்சு வைக்கிறீங்க அப்படின்னா சில மாதமாக ஆக என்ன ஆகும்? அப்படியே வெளுத்து போக ஆரம்பிக்கும், கலர் குறைய ஆரம்பிக்கும், மங்கலாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இறைவனுடைய குணமே நம்முடைய குணமாக இருக்கும் சத்தியுகத்தில். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குணம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால தான் அதை வர்ணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கலியுகத்தில் எல்லாம் கீழானவர்களாக ஆகிறாங்க, அதனால தான் சூத்திரர்கள். ஸோ தேவதையாகவும் நான் இருந்திருக்கிறேன், சத்திரியனாகவும் நான் இருந்திருக்கிறேன், வைசியனாகவும் இருக்கிறேன், சூத்திரனாகவும் இருக்கிறேன் அப்படிங்கிறது தான் கிருஷ்ணருடைய அந்த விஸ்வரூப தரிசனம். அவரே அனைத்து ஜென்மங்களிலும் வந்திருக்கிறார் என்பது தான் அதன் உண்மையான பொருள். ஸோ இது இல்லாமல் அங்கங்கே ராஜாவாக இருந்திருப்பாங்க, ராஜாவோட அப்பா அம்மாவாக இருந்திருப்பார், அடுத்த ஜென்மத்தில் ராஜாவுக்கு மனைவியாக இருந்திருப்பார், ராஜாவுக்கு குழந்தையாக இருந்திருப்பார், ராஜாவுக்கு ஃப்ரெண்டாக இருந்திருப்பார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இங்கே வரும்போது பணக்காரனா இங்கேயுமே ராஜாவாக இருந்திருப்பார். விக்ரமாதித்த மகாராஜாவாக கிருஷ்ணருடைய மறுஜென்மத்தில் தான் இருக்குது. அவர் தான் முதன் முதல்ல உலகத்திலே கோயில் கட்டுறார். அதுதான் சோமநாதர் ஆலயம். சிவனுக்கு கட்டப்பட்ட கோயிலை கிருஷ்ணருடைய ஆத்மா தான் கட்டுது. இவருடைய நினைவுக்கு நினைவு நினைவாகத்தான் பைபிளில் சாலமன் மகாராஜா உலகத்தின் முதல் கோயிலை கட்டினாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அவ்வளோ செல்வந்தராக இருந்தாருன்றதிலும் நரகத்தில் வந்தும் அவர் பணக்காரராகவே இருக்கிறார். ஆனால் சொர்க்கத்தில் ரொம்ப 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 பணக்காரராக இருப்பாங்க எல்லாருமே. ஸோ இங்கேயும் அந்த அளவுக்கு பாவம் செய்ய மாட்டோம். அப்படியே கலியுகம் நெருங்க நெருங்க தான் கொஞ்சம் கொஞ்சமாக பாவம் செஞ்சு செஞ்சு கலியுகத்தின் இறுதியில் பயங்கர பாவம் செய்ய ஆரம்பிப்போம். இப்போ நான் சொன்னது கிருஷ்ணருடைய விஸ்வரூப தரிசனம் மட்டும் இல்லை, நம்முடைய விஸ்வரூப தரிசனமும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா நாமளும் அங்கே பிறந்திருந்தால் தான் இந்த ஞானம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அங்கே பிறந்தவர்கள் தான் இப்போ இந்த ஞானத்தை எடுத்து மீண்டும் அங்கே திரும்ப போகிறதுக்கான முயற்சி செய்வாங்க. அப்படி முயற்சி செய்ய வைக்கிறதுக்கு தான் சிவபெருமான் கடைசின்னு ஒரு வருடம் ஒரு வயோதிகர் உடலில் வரார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். யார் தெரியுமா அந்த பிரம்மா? கிருஷ்ணராக இருந்த அதே ஆத்மாவுடைய கடைசி ஜென்மத்தில் தான் சிவபெருமான் பிரவேசமாகி சொல்கிறாரு, உன்னுடைய முன் ஜென்மங்களை பற்றி உனக்கு தெரியாது, நான் சொல்கிறேன். இது அந்த பக்தி மார்க்கத்தின் கீதையில் வெளிப்பட்டிருக்கும். அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சிவனுடைய மகிமை தூக்கி கிருஷ்ணருக்கும் கிருஷ்ணருடைய விஷயத்தை அர்ஜுனனுக்கும் போட்டுட்டாங்க. அந்த ஒரே ரதத்தில் ரெண்டு பேர் இருக்கிறதுடைய அர்த்தம் என்னென்னா, ரதம்ன்றது உடம்பு, சிவனுக்கு உடம்பு கிடையாது, டைரக்டாக பிரவேசிக்கிறார் பிரம்மா உடலில். அப்போ அந்த ஒரு உடலில் பிரம்மாவுடைய ஆத்மாவும் இருக்குது, சிவனுடைய ஆத்மாவும் இருக்குது. ஆத்மானா உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரம் ஜொலிக்கினால் தான் இங்கே போட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அப்போ அந்த உடம்புல இருந்து ஞானத்தை கொடுக்கிறார். இவருக்கு மட்டும் கொடுக்கல, எல்லாருக்கும் தான் கொடுக்கிறார்.
அதில் இவர் இவர் ஆல்ரெடி நாராயணனா கிருஷ்ணராக இருந்தவர் இல்லையா, டக்குன்னு இந்த ஞானத்தை பக்காவாக ஃபாலோ பண்ணி மீண்டும் கிருஷ்ணராக பிறக்கிறார். ஏன்னா இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் என்ன நடக்குதோ அது திரும்ப திரும்ப நடக்கும். ஸோ அப்போ யார் முயற்சி செய்தார்களோ அவர்களே இப்போவும் முயற்சி செய்து மீண்டும் அதே இடத்தை பிடிப்பார்கள். ஸோ இப்போ நம்ம நம்மளுடைய விஷயத்துக்கு வருவோம் இல்லையா? கிருஷ்ணருக்கும் அது பொருந்தும். ஸோ அப்போ நாம் ரொம்ப உயர்ந்தவர்களாகவும் இருந்திருக்கிறோம், ரொம்ப தாழ்ந்தவர்களாகவும் பல ஜென்மத்தில் இருந்திருக்கிறோம். இன்றைக்கி உங்களுக்கு என்னெல்லாம் துரோகம் நடக்குது, ச்சே இப்படி இருக்கிறாங்களே அப்படி இருக்கிறாங்களே அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்ற அளவுக்கு நம்ம ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி இருப்போம். அதுதான் அதோடைய அர்த்தம். ஆனால் இப்போ நம்ம எல்லாத்தையும் இழந்திருக்கிறோம் இல்லையா? இப்போ நம்மக்கிட்ட பதவி இல்லை. இப்போ உதாரணத்துக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறார். அவர் இந்தியாவுக்கு எதிராக நிறைய நாடுகளுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. என்ன இப்படி பண்ணுறார் அப்படிலாம் தோணும் இல்லையா? ஆனால் சொர்க்கத்தில் தேவதையாக இருந்த நமக்கு இப்போ அந்த பவர் இருந்துச்சுன்னா அவரெலாம் ஒன்றுமே இல்லைன்ற அளவுக்கு நம்ம மோசமாக ஆடுவோம். அதனால தான் நம்ம கிட்டேருந்து எல்லாமே அபகரிக்கப்பட்டுருச்சு. அதுவுமே நல்லதுக்கு தான். ஸோ அது நமக்கே தெரியும். ஒரு சில விஷயத்துக்குள்ளும் பயங்கர கோபம் வருது, கொலை பண்ணுற மாதிரி கோபம் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்டிப்பாக பண்ணி இருக்கிறோம். ஆனால் இப்போ அந்த சூழ்நிலை அந்த பவர் எதுவும் இல்லாதனால அமைதியாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே இறைவனுடைய ஞானமும் கிடச்சிச்சு, நல்ல வேளை தப்பிச்சோம். ஏன்னா அந்த அளவுக்கு பாவம் செஞ்சுட்டு இப்போ நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா தண்டனை பயங்கரமாக இருக்கும், தப்பிக்கவே முடியாது. உங்கள் பக்கம் நியாயமே இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு அநீதி நடக்குதுன்னு நீங்கள் எதிர்த்து ஒருத்தனை அடிக்கிறீங்க அப்படின்னா பயங்கரமாக போய் மாட்டிக்குவீங்க. ஸோ அதனால தான் அது நீங்கள் மகாபாரதம், ராமாயணம், பைபிள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு கணத்தை இருந்தால் மறு கணத்தை காட்டு அப்படிங்கிறது தான் இருக்கும். இல்லை ராமரை காட்டுக்கு அனுப்பின கைகேயிக்கு எதிராக அவர் எதுவுமே பண்ணலை. ஸோ அதைத்தான் போதிக்குது எல்லா மதங்களும், அதைத்தான் கடவுள் போதிக்கிறார். அது மதங்களில் வெளிப்படுது. ஸோ இப்போ இறைவன் என்ன சொல்கிறார்? உன்னை ஆத்மானு உணரு. ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுது. அந்த ஆத்மாவின் தந்தை தான் சிவ பரமாத்மா. அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஆத்மாக்களாகிய நாமளும் அங்கேருந்து தான் இங்கே வந்திருக்கிறோம். அந்த செம்பொன் நிறமான ஒளி உலகத்தை தான் பரந்தாமம்னு இந்துக்களும் பரலோகம்னு கிறிஸ்தவர்களும் சொல்கிறாங்க. கடவுளும் ஒருவரே, அவர் இருக்கும் இடமும் ஒன்று தான். அங்கிருந்து தான் ஆத்மாக்களாகிய நாமளும் வந்தும் மீண்டும் அங்கே தான் போக போகிறோம் உலகம் அழியும் போது. அதனால் நம்மளை அழைச்சிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கிறார். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி சொர்க்கத்துக்கு நம்மை நாம் தகுதிப்படுத்திக்கணும். சொர்க்கத்தின் குணத்தை நாம் வளர்த்துக்கணும். ரொம்ப கஷ்டம் இல்லையா? சொர்க்கமோ தெய்வீக குணத்தின் உச்சம், கலியுகமோ கீழான குணங்களின் உச்சம். எப்படி அங்கே தான் கடவுள் மேஜிக் பண்ணுறார். அந்த ஞானத்தை கொடுத்து கொடுத்து தினம் தினம் கொடுத்து கொடுத்து நம்மளுடைய குணத்தை மாத்துறார். அந்த ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்கிது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஆக்சுவலாக வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுப்போம். ஸோ அதில் தினம் தினம் அந்த முரளி போஸ்ட் பண்ணுவோம். அவசியம் அதை பாருங்கள். ஆக்சுவலாக நம்ம ஒரு சிலர் நமக்கு செய்கிற ஒரு அநீதி, அவங்க பக்கத்துடைய நியாயம் நமக்கு தெரியவே தெரியாது. எப்போ தெரியுமா தெரியும்? அதே சூழ்நிலையில் நம்ம வரும்போது ஆஹா இதனால தான் அவங்க அப்படி நடந்தாங்களா அப்படின்னு தோணும். ஜென்ரலாக அப்பா அம்மாவே அப்பா அம்மா மேலே நமக்கு சில கோபம் இருக்குதுன்னா நாம் அப்பா அம்மாவாக மாறும் பொழுது அதே சூழ்நிலையை அணுகும்போது தான் ஓ இதனால தான் அப்பா அம்மா அப்படி பண்ணாங்களா அப்படின்னு நமக்கு தோணும். ஸோ அதே மாதிரி தான் நமக்கு இப்போ அநீதியை இழைப்பவர்கள் அந்த நிலையில் நாம் இப்போ இருந்தால் அதை விட கொடூரமாக கண்டிப்பாக நடந்துக்கும். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக அப்படியெல்லாம் நடந்திருந்தோம். நடந்திருந்ததுனால தான் கர்மத்தின் விதிப்படி நமக்கு அது இப்போ வருது. ஆனாலும் இங்கே நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு இறைவன் சொல்கிறாரு, அந்த மார்க்கண்டேயன் மரணத்தின் பொழுது சிவலிங்கத்தை கெட்டியாக கட்டி பிடிச்சிக்கிட்டான் இல்லையா, அந்த மாதிரி இறைவனை கெட்டியாக கட்டி பிடிச்சிக்கோங்க புத்தியினால். ஏன்னா அவரை கட்டி பிடிக்கிற மாதிரி பொருள் கிடையாது, அவர் கண்ணுக்கு தெரியாதது நுட்பமான ஒளிப்புள்ளி. ஸோ இறைவனை நினைக்கிறது தான் அங்கே கட்டி பிடிச்சிக்கிறது அப்படின்னு காட்டியிருக்கிறாங்க. ஸோ செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி என் தந்தை சிவன் இருக்கிறார், நான் ஒளிப்புள்ளியாக இருக்கிறேன். உடம்புன்றதே மறந்துடுங்க. மறக்க மறக்க உங்களுக்கு ஆனந்தம் வரும். ஏன்னா உடம்புன்னு நினச்சா இந்த இது துக்கம் நிரம்பிய உலகம் தான். உடல் சார்ந்த உறவுகள், குடும்பம், இதான் ஞாபகம் வரும். ஆனால் உடலற்ற ஆத்மானும் போது ஆஹா இந்த இதே ஆத்மா கொஞ்ச நேரத்தில் சொர்க்கத்துக்கு போக போகுது, அல்லது இந்த பூமி சொர்க்கமாக போகுது, என் வாழ்க்கையை விடிய போகுது அப்படிங்கிறது உடலை கடந்து யோசிக்கும் போது தான் உங்களுக்கு அந்த ஆனந்தம் வரும். அதே மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு துக்கத்தை கொடுத்தவர்கள்லாம் முன் ஜென்மங்கள்லாம் உங்களுக்கு சுகத்தை கொடுத்தவர்களாக உங்கள் வேலைக்காரர்களாக இருக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ கடைசி நேரத்தில் அவங்களுடைய குணம் அப்படி இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் தெய்வீக குணத்தை எந்த அளவுக்கு வெளிப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு சொர்க்கத்தில் நீங்கள் உயர்ந்த பதவியும் அடைவீங்க. ஸோ அதனால் இன்னொன்று சொன்னோம் இல்லையா, நடந்ததே தான் நடக்குதுன்னா ஒவ்வொருத்தருடைய ஆத்மாவிலையும் என்னென்ன பண்ணோன்றது பதிவாக இருக்குது. அப்போ இந்த நேரம் அந்த ஆத்மா எனக்கு துரோகம் பண்ணுற ஆத்மாவில் இப்படி தான் நடிக்கணும்னு பதிவாக இருக்குது. அதை அது நடிக்குது, அதில் அது கட்டுப்பட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கும்போது அவங்க மேலே உங்களுக்கு கோபம் வராது. அது மட்டும் இல்லை, அதுலேயும் நன்மை இருக்குது. அது என்ன நன்மை? என்ன நாராயணனாக்குது. யோசிச்சு பாருங்கள், ராமர் கடைசியில் சொர்க்கத்துக்கு போகிறாரு இல்லையா விஷ்ணுவாக. எப்படி போகிறாரு? ராவணன் கொடுத்த டார்ச்சரை, கைகேயி கொடுத்த டார்ச்சரை எப்படி தெய்வீக குணத்தோட அணுகுனார், அதன் பலனாகத்தான் அவர் சொர்க்கத்துக்கு போகிறார்.
அப்போ ஏன்னா அந்த மாதிரி டெஸ்ட் பேப்பர் வரும்போது தான் உங்களுக்குள்ள தெய்வீக குணம் எந்த அளவுக்கு வெளிப்படுத்த முடியுது, அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தி இருக்குதா அப்படின்றதும் உங்களால் உணர முடியும். ஸோ அந்த சக்தியை நிரப்பிக்கிறதுக்கு தான் இறைவன் சொல்றார், என் ஒருவனின் நினைவிலே இருங்க, நான் சொல்வதையே சதா மனதுக்குள்ளே அசை போட்டுக்கிட்டே இருங்க. அதாவது முரளி, முரளியில் என்னெல்லாம் கடவுள் சொல்கிறாரோ அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த அந்த குணத்தை நாம் உருவாக்கிக்கிட்டே இருக்கணும், அதில் கவனம் கொடுக்கணும். மெயின் இறைவன் நினைவிலே இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது யார் என்ன தப்பு பண்ணாலும் நான் பண்ணாததை கண்டிப்பாக அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. இன்னும் கேட்டால் அவங்களுக்கு அந்த தப்பையே நான் தான் கற்றுக் கொடுத்துருப்பேன் ஏதோ ஒரு ஜென்மத்தில், அல்லது இந்த ஜென்மத்திலேயே கூட அந்த அசுர குணம் தூண்டுவதற்கு நான் ஒரு காரணமாக இருந்திருப்பேன். அதனால தான் அதை என்னிடமே வந்து பிரயோகப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. ஆனால் இங்கே அமைதியாக இருக்கிறவங்க தான் வெற்றி அடையிறாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்கிறாங்க, ஆனால் அதோடைய ஆழம் தெரியல. ஆனால் அதுதான் உண்மை. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.